This is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா திருச்சி திருவெறும்பூரில் நிற்கிறோம். திருவெறும்பூரில் மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி 100 மீட்டர் தூரத்தில் ஒரு வாடகை வரக்கூடிய ஒரு அழகான வீடு வந்து விலைக்கு வருது. அதை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதை நம்ம பார்க்க வந்திருக்க வீடு ரொம்ப ஜென்யூனாக இருக்கும். இது வந்து ground floor, first floor, second ஃப்ளோரில் ஷெட்டு போட்டு மழை தண்ணி மேலே படாத அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. அது பில்டிங் மேலே படாத அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. மாடி போகிறதுக்கு பாதை வந்து வெளியே இருக்குது. இது 2 EB connection இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது, போர் வாட்டர் இருக்குது. இது எல்லாமே மணலில் கட்டின வீடு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இருக்கும். இது பில்டிங் ரொம்ப தெளிவாக இருக்கும். இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு. ஸோ இது ரீசெண்டாக இது கட்டி ஒரு 10 வருஷம் இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆளுங்க இல்லை, டியூட்டி போயிருக்காங்க. அதனால் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் எடுக்க முடியல. கிரவுண்ட் ஃப்ளோர் நீட்டாக இருக்கும். இது கார் பார்க்கிங்க்காக ஆக்சுவலாக வச்சுருக்காங்க. இது டூ வீலர்லாம் நிறுத்திக்கலாம். பூமியிலேருந்து ஒரு 3-4 அடி ஹைட்டில் இருக்கும். கார் வாட்டுறது. 2 EB connection இருக்குது. இது ஃபுல்லாகவே மணலில் கட்டின வீடு. அப்புறம் மாடி போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இது கீழ் வீட்டை விட மாடி வீடு நிறைய ஸ்பேசஸ் இருக்கும். ஏன்னா கீழே உள்ள போர்ட்டிக்கும் இதில் கவர் ஆயிரும். இது ஒரு சிட் அவுட் ஏரியாவாக நம்ம எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக பியூர் தேக்கில் பண்ணியிருக்காங்க, ராஜநிலை. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இப்போ வீட்டில் குடி இருக்காங்க. இது 2 வீடு, கீழே ஒரு போர்ஷன், மாடியில் ஒரு போர்ஷன். இப்போ நம்ம பார்க்குறது ஹாலு. ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க. பில்டிங் நல்லா தெளிவாக இருக்குது. இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பால்கனி இருக்குது. செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கும் வழி இருக்குது. இப்போ பால்கனியில் ஃபுல்லாக வந்து கிளாஸ் டோர் போட்டிருக்காங்க. யாரும் குழந்தைகளை யாரும் மேலே போகாத அளவுக்கு. ஆனால் ஷெட்டு போட்டு மழை தண்ணி எதுவும் படாத அளவுக்கு வச்சிருக்காங்க. நல்ல காற்று வசதி இருக்குது, நல்ல கூலிங்காக இருக்குது. காவிரி வாட்டருக்கு, போர் வாட்டருக்கு ரெண்டுக்குமே டேங்க் இருக்குது. இது ஒரு ஃபங்க்ஷனே நடத்துகிறோம் அந்தளவுக்கு நிறைய ஸ்பேசஸ் இருக்குங்க. இந்த பாருங்க, அதான் மெயின் ரோடு. பஸ் போகுது பாருங்க, பஸ் போகிறது தெரியுது பாருங்க. அதான் மெயின் ரோடு. இந்த பாருங்க, கார் வருது பாருங்க. இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் இருக்கு. வீடு நல்லா மெயின்டைன் பண்றாங்க. ஏரியாவும் நல்ல ஏரியா. ஏரியா ஃபுல்லாகவே வந்து குடியிருப்பு பகுதி. ஸோ கம்மியான பட்ஜெட் வருது. இதோட விலை வெறும் 55 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த 55 லட்சத்துக்கு இவ்வளோ தெளிவான வீடு திருவெறும்பூர்ல இல்லை. ரெண்டாவது 12,000 ரூபாய் வாடகை வந்துட்டு இருக்கு. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்கு. இந்த வீடு வந்து வடக்கு பார்த்து அமைச்சிருக்கு. ஸோ கம்மியான பட்ஜெட்ல வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for Trichy property.